Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு விளம்பர படம் நடிக்கிறதுக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டாங்க எல்லோரும். முத்து ஃபஸ்ட்டு ஒத்துக்க மாட்டேன்ட்டார். அதுக்கப்புறம் வந்து சந்தோஷி சார் தான் வந்து முத்து இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த படத்துலன்னு சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவருக்கு தான் சந்தோஷி சாரை பிடிக்குமா முத்துக்கு, அவரே சொல்லிட்டாரா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்துட்டு ஒத்துக்கிட்டாரு. இப்போ வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு எல்லாருமே அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு தான் அங்கே வரணும், அதுக்கு எதுவும் காசெல்லாம் கொடுக்க மாட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே வந்து மனோஜ் சொல்கிறாரு, நீ என்ன அடுத்தவங்களுக்கா நடிக்க போகிற, நம்ம கடை விளம்பரத்தில் தானே நடிக்க போகிற, நீ வந்து விளம்பர படத்தில் வர்றதே பெரிய விஷயம், இதில் காசு வேறு உனக்கா, அதெல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய நடிகர்கள் வந்து நடித்தா தான் காசு கொடுப்பாங்க, நீங்களாம் நடிக்கிறதுக்கெல்லாம் காசு கிடையாது. அதுவும் சந்தோஷி சார் நம்ம மேலே உள்ள நம்பிக்கையில் வந்து சொல்லியிருக்காரு, நம்ம குடும்பம் நடித்தா நல்லா விளம்பரம் ஆகும்னு தான் சொல்லியிருக்காருன்னு சொன்னோடனே எல்லோரும் நம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் காலையில் எல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் காலையில் கிளம்பிடுறாங்க. கிளம்பி அங்கே போயிடுறாங்க, கடைக்கு போகிறாங்க. மனோஜ் கடைக்கு போயிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு டீம் வந்திருக்காங்க ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு. அதில் டைரக்டரு எல்லாருமே இருக்காங்க, கேமராமேனு எல்லாருமே இருக்காங்க. இப்போ போயிட்டு வந்து டைரக்டர் வந்து சொல்கிறாரு எந்தெந்த இது எப்படி எப்படி நடிக்கணும் அப்படின்ட்டு. இப்போ வந்து பெரிய பணக்கார பணக்கார ஜோடி வந்து மனோஜும் ரோஹிணியும், கொஞ்சம் மிடில் கிளாஸ் வந்துட்டு நம்ம ஸ்ருதியும் ரவியும், ஏழைப்பட்ட ஏழையாக இருக்கிறவங்க வந்துட்டு நம்ம முத்துவும் மீனாவும். ஒவ்வொருத்தவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற வந்து வந்து இறங்கணும் வரணும் அங்கே. அதெல்லாம் ஷூட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு மனோஜும் ரோஹிணியும் வந்துட்டு காரில் வந்து இறங்குறாங்க. இதில் வந்துட்டு அண்ணாமலையும் விஜயாவும் தான் ஓனரு, கடை ஓனர். அவங்க தான் எல்லாரையும் வந்துட்டு வரவேற்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து காரில் இறங்குறாங்களா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ருதியும் ரவியும் பைக்கில் வந்து இறங்குறாங்க. நம்ம மீனா வந்து சேராட்டோவில் வராங்க. இது வந்து மூணு பேரும் இப்படி வர்றதெல்லாம் ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அண்ணாமலையும் விஜயாவும் நடிக்கிறாங்க, வர எல்லாரையும் வரவேற்கிற மாதிரி. அதில் வந்துட்டு அண்ணாமலை வந்து கொஞ்சம் சொதப்புறாரு, நல்லா தான் செய்கிறாரு, இருந்தாலும் டைரக்டர் எதிர்பார்க்குற மாதிரி அவர் செய்யலை. உடனே வந்துட்டு டைரக்டருக்கு கோவம் வருது, யோ ஒழுங்காக செய்ய மாட்டியா, நீ இந்த முன்ன பின்ன டைரக்ஷன் தெரியுமா உனக்கு, அண்ணாமலை ஒழுங்காக ப பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது முத்துக்கு கோவம் வருது. அவர் உடனே சொல்கிறாரு, என்ன எப்போ பார்த்தாலும் வந்து உனக்கு டைரக்ஷனை பற்றி என்ன தெரியும்னு சொல்லி அவரை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவர் எவ்வளோ இது டை டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்காருன்னு தெ டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு தெரியுமா, அவரும் ஒரு டைரக்டர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோன்னே அண்ணாமலை அப்படியே பார்க்குறாரு, என்ன இவன் உளறிட்டு இருக்கானேன்ட்டு. அவர் உண்மையிலே டைரக்ட் டைரக்டர் தானே. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இவர் சொல்கிறாரு, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து பெரிய நடிகை, என் அண்ணன் வந்து அதை விட பெரிய நடிகை, இதை இவங்க எல்லாரையும் வச்சு அவர் வந்து இத்தனை வருஷமாக டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அப்புறம் அவர் எவ்வளோ பெரிய டைரக்டரு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா ஒழுங்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது.
நம்ம முத்துவும் மீனாவும் வராங்க. அவங்க ரொம்ப பாவப்பட்டவங்களாட்டம் வராங்க. எல்லா பட்ஜெட்லேயும் அந்த இடத்துல வே பொருளுங்க இருக்குது, எல்லாருமே அந்த இடத்துல வந்து வாங்கலாம், ஏழை பணக்காரங்க மிடில் கிளாஸு எல்லாருமே வாங்கலாங்கிற மாதிரி அந்த படத்தை அவங்க எடுக்கிறாங்க. இப்போ வந்துட்டு முத்துவும் மீனாவும் அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க, இந்த விளம்பர படத்தில் கூட எங்கள் ரெண்டு பேர் கேரக்டர் வந்துட்டு ஏழையாக தான் கொடுத்துருக்காங்க, ஒருத்தவங்களுடைய வெளி தோற்றத்தை வச்சு தான் மதிப்பீடை போடுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காரு முத்து. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, அப்புறம் சொல்கிறாரு, நாங்களும் ஒரு காலத்தில் வந்து ஹை கிளாஸ் பீப்புளாக மாறுவோம், நாங்களும் உழைச்சி முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு, மீனாவும் சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஏழையாக இருக்கோங்கிற அந்த மனப்பான்மை இருக்குது, அதை வந்துட்டு நீங்கள் உழைச்சி முன்னேறணும்னு ஒரு மனசு இருக்குது பார்த்தியா, அந்த ஒரு மனசுக்கே நீ வந்து நல்லபடியாக பெரிய ஆளாக வருவ, கவலைப்படாத அப்படிங்கிறார். இதோட எல்லாம் முடிஞ்சிக்கிட்டு ச இருக்குங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு எல்லாருமே வருவாங்க, பொருளெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. பில் கவுண்டரில் நீங்கள் போய் நில்லுங்க, அவங்களெல்லாம் நன்றி சொல்லி நீங்கள் அனுப்பணும்னு சொல்லி டைரக்டர் சொல்லி கொடுக்குறாரு. அதே போல் இவங்கெல்லாம் ஜோடி ஜோடியாக வராங்க. அப்போ வந்து பார்த்தாக்கா முத்து வந்துட்டு முத்து வந்து சரியாக நடந்து வரல போல் இருக்கு. அதுக்கு உடனே டைரக்டர், ஐயா முத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஒன்றுமா ஒ ஒளிஞ்சு ஒளிஞ்சு நடந்து வந்துட்டு இருக்க, ஒழுங்காக வரமாட்டியான்னு சொல்லி ஒரு பேசினார் பாருங்க. முத்து சும்மா இருப்பாரா? டைரக்டரை ஒடியாந்து வந்து அடிக்க வர்றாரு. நான் எப்போ பார்த்தாலும் நீ வந்துட்டு என்னமோ மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, எங்கள் அப்பா வேணானாக்கா தலையில் தட்டுற மாதிரி பேரை சொல்லி அண்ணாமலை அண்ணாமலைன்னு பேசுகிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, சும்மா போனால் போகுதுன்னு சொல்லிட்டு சந்தோஷி சார் சொன்னாரேன்னு சொல்லிட்டு ஒரு ஓசியில் வந்துட்டு நாங்கள் நடித்து கொடுக்குறோம், என்னமோ ஓவராக மிரட்டிக்கிட்டு இருக்க, எங்களுக்கு நாங்கள் என்ன நடிகர்களா, இப்போ தானே நடிக்க வந்திருக்கோம், எங்களுக்கு தெரியாததை நீ தானே சொல்லி கொடுக்கணும், என்னமோ ஓவராக பேசுகிறேன்னு சொல்லி முத்து போய் அடிக்க போகிறாரா? அதுக்காட்டி வந்துட்டு டைரக்டர் சொல்கிறாரு, என்ன ஓசியில் நடித்து கொடுக்குறியா, சந்தோஷி சார் ஒவ்வொரு ஜோடிக்கும் இருபத்தஞ்சாயிரரூபா இருபத்தஞ்சாயிரரூபான்னு ரெண்டு லட்ச ரூபா பணம் நேத்தியே போட்டார் உங்கள் அண்ணா அக்கௌண்ட்டில், சும்மா ஓசியில் நடித்து கொடுக்குற மாதிரி பேசுகிற அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் அப்படியே அப்படியே யூட்டன் போட்டு நம்ம மனோஜை திரும்பி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அங்கே எல்லாம் சூட்லாம் முடிஞ்சிருது. வீட்டில் வந்துட்டு மனோஜை வந்துட்டு விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. மனோஜ் என்ன சொல்கிறாரு, அண்ணாமலை கேட்குறாரு, சந்தோஷி சார் ஒவ்வொரு ஆளுக்கும் இருபத்தஞ்சாயிரரூபா கொடுத்துருக்காரு, அதை எதுக்கு நீ சொல்லலை நேத்தி அப்படின்ட்டு. அதுக்கு அவர் தான் நேத்தியே போயிட்டு என்ன பண்ணார், எல்லோரும் பேசி முடிவு எடுத்துகிட்டு எல்லாம் அவங்கவுங்க போயிட்டு தூங்க போனப்போ போய் அவங்க அம்மாவை பார்த்துட்டு அவங்க அம்மாவுக்கு மட்டும் பத்தாயிரரூபா பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டார். நீ நடிக்கிறதுக்கு இந்த பத்தாயிரம் வச்சுக்கம்மான்னு. அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல ம மனோஜ் பத்தாயிரம் கொடுத்தோன்னே. இப்போ வந்துட்டு கேட்குறாங்க எல்லோரும், ஏன் பணம் கொடுக்கல, பணம் ச நாங்கள் பணத்தை கேட்கல, சந்தோஷி சார் வந்துட்டு நடிக்கிறவங்களுக்கு பணம் கொடுத்தாருல இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம், நீ ஏன் அதை சொல்லலை நேத்தி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் சொல்கிறாரு, நான் ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்கலான்னு இருந்தேன் அப்படின்னு. நான் கேட்குற கேள்வி புரியுதா இல்லையான்னு திரும்ப திரும்ப வாழைப்பழ காமெடி மாதிரி கேட்குறாங்க. அவர் திரும்ப திரும்ப அதே தான் பதில் சொல்கிறாரு, ஷூட்டிங் முடிஞ்சோன்னே கொடுக்கலான்னு இருந்தேன்னு. விரட்டி விரட்டி முத்து வந்துட்டு அடிக்க போகிறாரு. நம்ம ரவியே டென்ஷன் ஆயிடுறாரு, ஸ்ருதியும் டென்ஷன் ஆகுறாங்க. நீங்கள் பணம் கொடுக்கலன்னு நாங்கள் கேட்கல, நேத்தியே சொல்ல வேண்டியதானே, உங்கள் எல்லாருக்குமே பணம் கொடுத்துருக்காங்க, ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நான் பணம் கொடுக்குறேன்னு நேத்தியே சொல்ல வேண்டியதானே, நேத்தி மறைச்சிட்டு எங்கள் கிட்டக்க வேலை வாங்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பணத்தை அப்படியே அமுக்கிடலான்னு கதை ஐடியா பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எல்லோரும். ஆனால் மனோஜ் வந்துட்டு அப்படியே பாவமாக முகத்தை வச்சுக்கிட்டு, ஆமாம் நான் ஷூட்டிங் முடிஞ்சோன்னா தரலான்னு இருந்தேன்னு இதே டைலாகை சொல்லி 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 ஒப்பேத்திடுறாரு. இதோட இருக்குது. விஜயா வாயிலேருந்து வரவே இல்லை. ஏ உங்களுக்கு தான் பணம் கொடுக்கல, எனக்கு பத்தாயிரரூபா பணம் கொடுத்துட்டான்னா அவங்க வாயிலேருந்து இன்னும் வரல. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. இன்றைக்கி இது மட்டும்தான் ஓடுனுச்சு. அப்புறம் இதில் என்ன இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஷூட்டிங் எடுக்கிற இடத்துல ஒவ்வொரு ஜோடி வரும்போது விஜயா அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக எல்லாரையும் வரவேற்கிறாங்க. டைரக்டரே சொல்கிறாரு, கொஞ்சம் சிரிப்பு கொஞ்சம் கண்ட்ரோல், அதிகமாக சிரிக்க வேணாம், லெவலாக சிரிங்கன்னு. முத்துவும் மீனாவும் வராங்க. அவங்க நடிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க, கேரக்டராக மாறி இவங்க அவங்களையும் வந்து வரவேற்கணும்ல, அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. டைரக்டர் சொல்கிறாரு, அம்மா நீங்களும் தான் அவங்கள வரவேற்கணும், நீங்கள் என்ன அப்படியே நிற்கிறீங்க அப்படின்னு. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, இது வந்து விளம்பர படம், இது ஆக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம், இப்போ கூட உன்னோட குணத்தை காட்டுற பாரு, அவன் முத்துவும் மீனாவும் வரும்போது கொஞ்சமாவது சிரித்து வரவேற்கிறதுக்கு இரு, இது நடிப்பு தான் இது அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு வரவேற்கிறாங்க. எவ்வளோ இதை பாருங்களேன், ஒரு ந ஒரு நடிப்பில் கூட முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் அவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இவங்க ஒரு அம்மாவாக இருப்பாங்க, அவங்க ஒரே இப்படி தாங்க இருக்குது. முடிச்சிட்டாங்க கதை, ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. மனோஜ் பணம் கொடுப்பாரா என்னங்கிறதெல்லாம் நாளைக்கு தான் தெரியும். ஆனால் தில்லுமுள்ளு ரோஹிணி இருக்குது பார்த்தீங்களா, வாயே திறக்கல நிற்கிது. ஆனால் ரோஹிணி சொன்னாங்க நேத்தியே, அதெல்லாம் பணம் கொடுக்காம இருக்கக்கூடாது, சந்தோஷி சார் கொடுத்த பணத்தை எல்லாருக்கும் ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தில்லுமுள்ளாக இருந்தாலும் சொன்னாங்க. ஆனால் மனோஜ் தான் வந்து அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, சும்மாவே அவங்கள நடிக்க வச்சுட்டு அந்த காசை நம்ம எடுத்துக்கலாம், நம்ம வந்து அதை செலவு பண்ணிக்கலாம்னு சொன்னார். இப்போ மாட்டிக்கிட்டார் வசமாக. இப்போ என்ன ஆகுங்கிறது தெரில. முத்து விட மாட்டார், பணத்தை வாங்குவார், இல்லை போனால் போதுன்னு விட்டுட்டு போகிறாரா என்னமோ தெரில. அவர் தான் அப்படியே அண்ணன் மேலேயும் அம்மா மேலேயும் என்ன திட்டுனாலும் போனாலும் பாசத்தை பொழிவாரே, என்னன்னு தெரில, நாளைக்கு தான் தெரியும். இன்றைக்கி சிறகடிக்க ஆசை கதை இன்றைக்கி இதாங்க இப்படி தாங்க இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. விஜயா அண்ணாமலை எல்லாம் சூப்பராக நடித்தாங்க. எல்லாருமே நல்லா தான் நடித்தாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.